கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைமக்களே, ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாட திரு அவை நமக்கு இந்த ஏழாவது ஞாயிறை, அதுவும் பாஸ்கு காலத்தில் இருக்கிற அந்த ஏழாவது ஞாயிறை தந்திருக்கிறது. விண்ணேற்ற ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் நம் ஒவ்வொருவரும் நிறைவாக நிரப்ப உங்களை ஆசீர்வதிப்பதோடு உங்களுக்காக ஜெபிப்பதோடு இறைவார்த்தை சொல்ல வருகிற அந்த மையமான செய்தி என்ன, இறைவார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மை எப்படி திடப்படுத்த போகிறார், எப்பேற்பட்ட விருந்தை நமக்கு படைக்கப் போகிறார் என்பதை அறிந்து கொள்ள நற்செய்திக்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 46 தொடங்கி 53 வரையுள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டுமென்றும் பாவ மன்னிப்பும் பெற மனம் மாறுங்கள் எனவும் எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டுமென்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கிற பொழுதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான இறை மக்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தியாளர் இரண்டு இடங்களில் ஆண்டவருடைய விண்ணேற்பை பற்றி நமக்கு சொல்லுகிறார். அவருடைய விண்ணேற்றம் அடைந்த அந்த நிகழ்வை பற்றி. ஒன்று லூக்கா நற்செய்தியிலே, இரண்டாவது அதே லூக்கா தான் திருத்தூதரை பணியும் எழுதினார். அதே இடத்திலும் இதே செய்தியை சற்று கொஞ்சம் விரிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். இரண்டையும் மையப்படுத்தி இந்த விண்ணேற்ற பெருவிழா செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுதெல்லாம் இந்த அசென்ஷன் ஆஃப் கிரைஸ்ட் விண்ணேற்ற பெருவிழா வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் ஒவ்வொரு முறையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற ஒரு செய்தி, விண்ணேற்றத்திற்கும் விண்ணேற்புக்கும் இருக்கிற வித்தியாசம். விண்ணேற்றம் என்பது ஆண்டவர் இயேசுக்குரியது, விண்ணேற்பு என்பது அன்னை மரியாளுக்குரியது. விண்ணேற்றம் என்பது தானாய் ஒருவர் செய்யக்கூடியது, விண்ணேற்பு என்பது பிரிதொருவரால் அது நடக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது.
அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது விண்ணக ஏற்பு. அவர் விண்ணகத்தில் யாரோ ஒருவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார், அவர் விண்ணகத்தில் யாரோ ஒருவரால் ஏற்றிக்கொண்டு செல்லப்பட்டார் அப்படின்னு கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இயேசு விண்ணேற்றம் அடைந்தார், அவர் தன்னிலையில் அவர் அடைகிறார். அதுதான் ரெண்டுக்கு இருக்கிற மிக முக்கியமான மேஜர் டிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்க புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கன்ஃபியூஷன் எப்பவுமே வரும். விண்ணேற்றமா விண்ணேற்பா, அசென்சனா அசம்ஷனா? அசம்ஷன் அப்படின்றது அன்னை மரியாளுக்குரியது. அது என்ன சொல்லுகிறது? அன்னை மரியாள் தானாக அவர் செல்லவில்லை, அவர் எடுத்து கொள்ளப்பட்டார். விண்ணேற்புக்கு எடுத்து செல்லப்பட்டார். ஆனால் இங்கு இயேசு விண்ணேற்றம் தானாகவே அவர் அடைகிறார். இப்போ ரொம்ப எளிமையா உங்க குழந்தைங்க கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா எப்படிம்மா புரிஞ்சுக்கிறது, அப்பா விண்ணேற்றத்திற்கும் விண்ணேற்புக்கு என்ன வித்தியாசம், அசம்ஷனுக்கு அசென்ஷனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் சொல்றது குழந்தைகளுக்கு நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணேற்பு அப்படின்றது இல்லையா, அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதை சொல்லும் போது நீங்க எப்படி சொல்லணும்னா, நம்ம ஃப்ளைட்ல மனுஷன் பறக்கிறது மாதிரி நம்மளால தன்னால பறக்க முடியாது. ஆனால் இந்த ஃப்ளைட்டு நம்மளை என்ன செய்யும், அப்படியே மேலே தூக்கி கொண்டு போகும். ஆனால் இயேசுவுக்கு நீங்க எப்படி விளக்கம் சொல்லலாம் அப்படின்னா, அது பறவை போல. பறவையை வந்து யாரும் வந்து தூக்கிக்கிட்டு போறதில்லை, தன்னாலே தன்னிலையில் அது பறக்கக்கூடியது, தன்னிலையில் அது மேலெழும்பக்கூடியது. அப்ப இயேசுடைய விண்ணேற்றம் என்பது ஒரு பறவைக்கு எப்படி தன்னிலையில் பறக்கக்கூடிய வல்லமையில் மேலெழுந்து செல்கிறதோ அதே போல ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்தார். அன்னை மரியாள் எப்படி நாம ஃப்ளைட்ல போறோமோ, பாராசூட்ல பறக்கிறோமோ, அதற்கு நமக்கு ஒரு வாகனம் தேவைப்படுகிறது, ஒரு உபகரணம் தேவைப்படுகிறது, ஒரு கருவி தேவைப்படுகிறது. அதே போலதான் அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார் அப்படின்ற செய்தியை உங்க பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். சரி, இப்போ நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது அசென்ஷன் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசுடைய அந்த விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகிற நாளில் அதனுடைய மையத்தை சொல்ல விரும்புகிறேன். இயேசு உயிர்த்தெழுந்து 40 நாட்களுக்கு பிறகு வருகிற ஒரு நிகழ்வு தான் இயேசுடைய விண்ணேற்றம், இந்த அசென்ஷன் விழாவாக இருக்கிறது. அப்போ இதை எப்படி நாம் புரிந்து கொள்ளணும்னா, இயேசுடைய பணி வாழ்க்கையின் 3வது ஆண்டு நிறைவிலும் அவருடைய மண்ணுலக வாழ்க்கையினுடைய 33வது ஆண்டினுடைய நிறைவாக வரக்கூடியதுதான் இந்த விண்ணேற்றம். அவர் பிறந்தார், வாக்கு மனிதரானார், அது இந்த உலகில் வாழ்கிறார், தனக்கான சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார், அவர்களை பயிற்றுவிக்கிறார், அதற்கு பிறகு இறக்கிறார், உயிர்க்கிறார், அவர்களோடு இருக்கிறார், அவர்கள் மீண்டுமாக தோற்றமளிக்கிறார், அவர்களுக்கு அப்பியரன்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதன் பிறகு எப்ப நிறைவாகிறது? இந்த அசென்ஷனோட தான் முழுமையாக அவருடைய மண்ணக வாழ்வு நிறைவாகிறது. ஆனால் அது தொடர்வது தூய ஆவியின் வழியாக பின்பாக அது தொடர்கிறது. அப்ப ரெண்டு, வாக்கு மனிதரானார் அப்படின்னு சொல்றதை எப்படி நம்ம ஆங்கிலத்துல சொல்லலாம்னா, கம்மிங் டவுன் ஃப்ரம் ஹெவன், விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு வந்தது வாக்கு மனுவானது. விண்ணேற்றம் என்பது மண்ணகத்திலிருந்து விண்ணகம் சென்றது அப்படின்றத நாம விண்ணேற்றம் அப்படின்னு சொல்லுகிறோம். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், மீண்டுமாக தம் வந்த இடத்திற்கு தந்தையிடமே அவர் திரும்பி செல்வதுதான் விண்ணேற்றமாக நமக்கு வருகிறது.
வாக்கு மனு உருவானது தொடங்கிய அவருடைய வாழ்வு விண்ணேற்றத்தில் நிறைவு பெறுகிறது. ஆக இன்றைக்கு இயேசுடைய விண்ணேற்பு அவர்கள் மண்ணக வாழ்வினுடைய முடிவாய் மாறுகிறது. அதே நேரத்துல விண்ணக வாழ்வினுடைய தொடக்கமாக இருக்கிறது. வழக்கமா நம்ம இங்க சொல்றது தானே, நம்ம இறப்பு திருப்பலிகளுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா நான் இந்த வார்த்தையை அடிக்கடி கேட்டிருக்கிறேன். Death is not the end of life, it is a new beginning அப்படின்வாங்க. இறப்பு மண்ணக வாழ்வின் முடிவு, அதே நேரத்தில் இறப்பு தான் விண்ணக வாழ்வின் தொடக்கம் என்று சொல்வது போல இயேசுவுக்கு இறப்பு முடிவாக அமையவில்லை, அவருடைய விண்ணேற்றம் தான் மண்ணக வாழ்வினுடைய முடிவாக அமைந்திருக்கிறது. அப்ப இங்க என்ன பார்க்கணும்? உயிர்ப்புன்னு ஒன்று இருக்கிறது, விண்ணேற்றம் ஒன்று இருக்கிறது இல்லையா? அப்ப உயிர்ப்பும் விண்ணேற்பும் இரண்டும் வெவ்வேறு காரியங்களா, அல்லது உயிர்ப்பும் அல்லது உயிர்ப்பையும் நம்ம அந்த விண்ணேற்றத்தையும் தண்டவாளத்தினுடைய இரண்டு அந்த தடவாளங்களைப் போல, அல்லது பேரலல் லைன் சொல்றாங்க இல்லையா, இரண்டு பக்க கோடுகளை போல அதை பார்க்கிறதா அப்படின்னா தவறு. உயிர்ப்பும் விண்ணேற்றமும் ஒரு கோட்டினுடைய இரு துருவங்கள் போல தான் நம்ம பார்க்கணும். The two ends of the line. உயிர்ப்பு அது எங்கு போய் முடிகிறது? அது விண்ணேற்றத்தில் நிறைவேறுகிறது. அதற்கப்புறம் எப்படி தொடர்கிறதுனா தூய ஆவியினுடைய துணையோடு அது நம்மோடு என்றும் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு அந்த உயிர்ப்பை பற்றி பார்க்கிற பொழுது திருத்தூதர் பணியில் இருக்கிற அந்த ஒரு செய்தியை வாசித்தால் உயிர்ப்பை பற்றி புரிந்து கொள்வதற்கு இன்னும் எளிதாக இருக்கும். லூக்கா தான் அதே திருத்தூதர் பணியும் எழுதுறாரு. கொஞ்சம் அதிகமான வார்த்தைகளை போட்டு எளிய மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் எழுதக்கூடிய லூக்கா நற்செய்தியாளர் விரிவாக திருத்தூதர் பணியில் சொல்லுகிறார். திருத்தூதர் பணி 1வது அதிகாரத்தில் இருக்கிற 9வது வசனம் அது என்ன சொல்லுகிறது? நாம் அறிவது இதுதான், திருத்தூதர்கள் மற்றும் ஆதி கிறிஸ்துவோடைய வாழ்க்கையின் அடித்தளமாக அமைந்தது இந்த ஒரு இறைவார்த்தை பகுதிதான். அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். லூக்கா நற்செய்தியில் வருகிற 16வது அதிகாரத்தின் 7வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எதற்காக என்றால், இந்த இயேசுடைய விண்ணேற்றம் தூய ஆவியினுடைய வருகைக்கு ஒரு தொடக்கமாக வாயிலாக அமைகிறது. நான் உங்களிடம் சொல்வது உண்மையே, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள், நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார், நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அப்ப இயேசுடைய விண்ணேற்றத்தினால எனக்கு என்ன பயன்? இயேசுடைய விண்ணேற்றத்தினால் திருச்சபைக்கு என்ன பயன்? இயேசுடைய விண்ணேற்றத்தினால் இயேசு நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன? அப்படி பார்க்கிற பொழுதுதான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோவான் நற்செய்தியில் இருக்கிற 16வது அதிகாரத்தின் 7வது வசனம் ஆண்டவரே சொல்லுகிறார், நான் இங்கிருந்து போனாதான் உங்களுக்கு வர வேண்டியவரை என்னால அனுப்ப முடியும், நான் போகலை அப்படின்னா அவர் இங்க வர முடியாது, அதனால நான் போகிறேன், உங்களுக்கு அவரை அனுப்புகிறேன். யோவான் நற்செய்தி 16வது அதிகாரத்தினுடைய 7வது வசனம். அப்படின்னா தந்தை, மகன், தூயாவி அப்படின்னு நம்ம மூன்று பேரை வைத்திருக்கிறோம். எளிமையா புரிந்து கொள்ளணும் அப்படின்னா தந்தையினுடைய பங்களிப்பும் அவருடைய பணியும் அதிகமாக எங்கு நம்ம பார்க்கிறோம்னா பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். இயேசுடைய பணியும் வாழ்வும் அவருடைய பங்களிப்பும் நற்செய்திகளில் பார்க்கிறோம். ஆனால் திருத்தூதர் பணியிலிருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திருவழிபாடு வெளிப்பாடுகள் வர பார்க்குறீங்கன்னா எல்லாத்துலேயும் ஆவியானுடைய செயல்பாடு சற்று அதிகமாக இருக்கும். அப்ப இந்த மூன்றாவது ஃபேஸுக்குள்ள நுழையிறதற்கு அசென்ஷன், இயேசுடைய விண்ணேற்பு ஒரு தொடக்கமாக இருக்கிறது. இயேசுடைய விண்ணேற்றம் தான் தூய ஆவியினுடைய வருகைக்கான ஒரு தொடக்கமாய் மாறுகிறது. அது அவரே அவர் வாய்பட சொல்லியிருக்கிறார். ஆக இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு தூய ஆவியார் வந்ததால் இயேசுவின் பணி முடிந்து விட்டது என்று பொருள் அல்ல. அப்படி நம்ம நினைச்சிடக்கூடாது. ஓகே, இதோட இயேசுடைய வேலை முடிஞ்சு இதுக்கப்புறம் தூய ஆவியார் எடுத்துக்கொண்டு போவார் என்று அல்ல. தூய ஆவியானவர் செய்கிற சொல்லுகிற பணி எல்லாம் இயேசுடமிருந்து பெறக்கூடியதுதான். இயேசுவுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டளையும் அவர் செய்கிற ஒவ்வொரு பணியும் தந்தையிடமிருந்து கிடைத்ததுதான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருவர் முன்னின்று செயலாற்றக்கூடியவராக இருப்பதைத்தான் இந்த மூவர் கடவுளுடைய ஒன்றிப்பிலிருந்து தூய ஆவியாருடைய செயல்பாடு விண்ணேற்புக்கு பிறகு எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். மக்லாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறையியலாளர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, இயேசுடைய விண்ணேற்றத்திற்கு அப்புறம் இயேசு முடிந்து போனார், தூயாவியார் முழுமையா எடுத்துக்கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லுவது சரியா அப்படின்னு கேட்கும் போத அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். விண்ணேற்றம் அடைந்த கிறிஸ்து தான் தூயாவியானவரை உங்களுக்கு அனுப்பினார். விண்ணேற்றம் அடைந்த அதே கிறிஸ்து தான் மக்களின் உள்ளங்களை தூய ஆவி உட்கொள்ளும்படி திறந்து வைத்தார். அதே விண்ணேற்படைந்த கிறிஸ்து தான் புறவினத்து மக்களுக்கு தம் பணியாளர்களை அனுப்புகிறார். அதே விண்ணேற்றமடைந்த கிறிஸ்து தான் திரு அவைக்கு வல்லமையையும் ஆற்றலையும் தருகிறார். அதே கிறிஸ்து தான், விண்ணேற்றமடைந்த அந்த கிறிஸ்து தான் திருச்சபையின் புனிதத்தையும் தூய்மையையும் காக்கிறார். அதே விண்ணேற்றமடைந்த கிறிஸ்து தான் திருச்சபையின் முகமாக வாழ்கிறார். அவர் வாழ்கிறார், அவர் வாழ்கிறார், அவர் திருச்சபையில் திருச்சபையின் மக்களோடு வாழ்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இவ்வளோ காரியத்தை சொல்றாருன்னா, இந்த கேள்வி வருகிறவர்களுக்கு தான். இயேசுடைய விண்ணேற்றத்திற்கு அப்புறம் முழுமையாக தூயாவியார் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, தூயாவியார் செய்கிற எல்லாமே இயேசுவிடமிருந்து பெற்று பெறக்கூடியதாக வருகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. ரெண்டாவது, இந்த தூய ஆவியாரை ஆண்டவர் நமக்கு அனுப்புவதுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நம்மை வழி நடத்த. ஆனால் இயேசு விண்ணேற்றம் அடைந்து போனாரே, அது எதற்காக என்று சொன்னால் நமக்காக பரிந்து பேச. மீண்டுமாக விவிலியத்தினுடைய மேற்கோளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எபிரேயர்களின் திருமுகத்தில் இருக்கிற 7வது அதிகாரத்தின் 24, 25வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசுவோ என்றென்றும் நிலைத்திருப்பதால் மாறாத குருத்துவ பணியை பெற்றுள்ளார்.
இயேசுவோ என்றென்றும் நிலைத்திருப்பதால் மாறாத குருத்துவ பணியை பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்லப்படுகிறது? ஆதலின் தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். தம் வழியாக கடவுளிடம் தந்தையிடம் வருகிறவர்களை அவர் முற்றிலும் மீட்க வல்லவராக இருக்கிறார். இந்த வரிதான் நான் சொல்ல விரும்புகிற செய்தி. எபிரேயர்களை திருமுகத்தில் இருக்கிற 7வது அதிகாரத்தின் 25வது வசனம், அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். அவர்களுக்காக, நமக்காக தன் வழியாக தன் தந்தையிடம் வருகிறவர்களிடம் அவர்களுக்காக பரிந்து பேச அவர் என்றும் உயிர் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விண்ணேற்றத்திற்கு பிறகு இயேசுடைய முதன்மையான பணியே தன்னை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு, தன்னிடம் வருகிற பரிந்துரைகளுக்கும் ஜெபங்களுக்கும் தேவைகளுக்கும் தந்தையிடம் பரிந்து பேசக்கூடிய ஒரு ஆளாக தந்தையாய் கடவுளிடம் இயேசு ஆண்டவர் வலப்புறம் இருந்து பேசுகிறார். அதைத்தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலுமே நம்முடைய விசுவாச அறிக்கையாக நாம் சொல்லுகிறோம். தந்தை வலப்புறம் வீற்றிருக்கிறார் என்பதை நாம் விசுவாச உண்மையாக நாம் சொல்லுவது உண்டு. அன்பான இறைப்பிள்ளைகளே, இதே நேரத்துல இன்னொரு செய்தியை நாம பகிர வேண்டியிருக்கிறது. அந்த லூக்கா நற்செய்தியில் அதே செய்தி வரும், பார்த்துக்கோங்க. அப்போ இயேசு அந்த பெத்தனியாவுக்கு சென்று ஒலிவமலைக்கு அருகில் இருக்கிற பொழுதுதான் அவர் விண்ணேற்றம் அடைந்து செல்லுகிறார். அந்த காட்சியை எப்படி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். யாரு? அந்த சீடர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அப்போஸ்தலர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது, வியப்பான காட்சியாக இருக்கிறது என்று வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசித்திருக்கிறோம், முதன்முறையாக கண்கூடாக பார்க்கிறார்கள். தன்னோடு பேசிக் கொண்டிருந்த ஆண்டவர் அந்த பேச்சையும் நிறுத்தாமல் அந்த வாழ்த்தையும் ஆசியும் கொடுத்தபடியே அப்படியே மேலெழுந்து செல்வதை பார்த்து பரவச நிலையில் அவர்கள் மெய் மறந்து தன்னை மறந்து நிற்கிற பொழுதுதான் வானதூதர்கள் வந்து அவர்களுக்கு சொல்லுகிறார்கள் இந்த செய்தியை. திருத்தூதர் பணி 1வது அதிகாரத்தின் 11வது வசனம். நான் சொன்ன காட்சியை நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இயேசு அவர்களுக்கு வாழ்த்தையும் ஜெபத்தையும் ஆசிரையும் கொடுத்து விட்டு, அதுதான் இன்றைய நற்செய்தி, ஆசி வழங்கிய பிறகு அவர் அவ்வாறாக விண்ணக நோக்கி விண்ணேற்றம் அடைகிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, இதற்கப்புறம் என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. அந்த நேரத்தில் தான் இரண்டு தூதர்கள் வந்து சொல்லுகிறார்கள் இந்த வார்த்தையை. திருத்தூதர் பணி 1வது அதிகாரத்தின் 11வது வசனம், கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவரோ அவர் மீண்டும் வருவார் என்றார். இப்ப இந்த இடத்துல தான் இந்த வசனத்துல ரெண்டு செய்தி நமக்கு காத்திருக்கிறது. ஒன்று என்ன? நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, எவ்வளவு நேரம் இப்படி பார்த்து கொண்டே இருப்பீர்கள்? அவர் சொன்னதை செய்வதற்கு தயாராகுங்கள் அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. சில நேரங்கள்ல இந்த பரவசமான காட்சிகளை பார்க்கிற பொழுது மெய்மறந்து பார்த்து கொண்டிருப்போம் சொல்லுவோம் இல்லையா? மெய்மறந்து பார்ப்பதற்கு இது நேரம் அல்ல. நீங்கள் சென்று பணியை ஆரம்பியுங்கள். திருச்சபையின் மூலமாக கிறிஸ்துவை மாற்றுவதற்கு நீங்கள் சென்று உங்களுடைய பணியை ஆரம்பியுங்கள். நற்செய்தியில் சொல்லப்பட்ட அவருக்கு சாட்சிகளாய் நீங்கள் பணிக்கு செல்லுங்கள் என்று அந்த திருத்தூதர்களை அங்கிருந்த தூதர்கள் வழி அனுப்பி வைக்கிறார்கள். அதுக்கப்புறம் சொல்லப்பட்ட வார்த்தை தான் அடுத்து ஒரு லீடு கிடைக்கிது. எதற்கானது? இந்த வார்த்தை சொல்றேன் பாருங்க, அவ்வாறே அவர் மீண்டும் வருவார். அப்ப இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இயேசுடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்பு, அதுக்கப்புறம் இரண்டாம் வருகை. இரண்டாம் வருகைக்கான லீடை தான் அந்த இடத்துல கொடுக்குறாரு. அந்த ஆவியானவருடைய வல்லமையோடு நாம் கேட்க வேண்டிய காரியம் என்னன்னா, அந்த வந்திருக்க ரெண்டு தூதர்கள், அந்த இறை தூதர்கள் திருத்தூதர்களை பார்த்து சொன்னது, அவர் மீண்டும் இதே போல வருவார் அப்படின்னா எப்படி விண்ணேற்றம் ஏறி அடைகிறாரோ அதே போல விண்ணிலிருந்து நம்மை நோக்கி மீண்டுமாக வருவார் என்ற இரண்டாம் வருகைக்கான நம்பிக்கையை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்து விட்டு செல்வதை நாம பார்க்கிறோம். பிரியமான இறை மக்களே, இந்த நற்செய்தியில் பார்த்த அந்த பகுதியில இந்த விண்ணேற்றம் அடைந்த ஆண்டவர், நீங்க நினைக்கலாம், ஃபாதர் வரலாற்று பின்னணியை சொல்லுகிறீர்கள், விவிலியத்தில் அதற்கான மேற்கோள்களை சொல்லுகிறீர்கள், இந்த விண்ணேற்பு பெருவிழா நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? இந்த விண்ணேற்பு ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னா, the unity, ஒற்றுமையை அவர் எதிர்பார்க்கிறார். எப்பேற்பட்ட ஒற்றுமை என்பதை இறைவார்த்தையின் அடிப்படையில் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் தான் சொல்லுகிறாரு, தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் இடையே இருக்கிற அந்த ஒருமைப்பாடு, அந்த ஒற்றுமை உங்களில் இருக்க வேண்டும், என் பெயரில் இருக்கிற இந்த திருச்சபையில் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ யோவான் நற்செய்தியில 17வது அதிகாரத்துல 3 இடங்களில் அடுத்து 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 ஒற்றுமையை பத்தி ஆண்டவர் நமக்கு சொல்றார் அப்படின்னா இது தேவை என்பதனால் சொல்லுகிறார். 3 வசனங்களையுமே நான் வாசிக்கிறேன். யோவான் நற்செய்தி 17வது அதிகாரத்தில் இருக்கிற 21வது வசனம், எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. விண்ணேற்றமடைந்த ஆண்டவர் விண்ணேற்புக்கு முன்பாக சொன்ன செய்தி, எல்லோரும் ஒன்றாக இருங்கள், சாட்சிகளாய் இருங்கள் என்று சொன்னார். 22வது வசனம் யோவான் 17:22 சொல்லுகிறது, நாம் ஒன்றாய் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த ஒற்றுமைக்கான சாரத்தை, அந்த ஆற்றலை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், அதைத்தான் மகனாகி நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். மீண்டுமாக 23வது வசனம் என்ன சொல்லுகிறது? நான் அவர்களுக்குள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்து இருப்பார்களாக என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான இறை பிள்ளைகளே, இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையில தாய் திருச்சபை நம்முடைய திருச்சபை தான், ஆலமரமாய் நிற்பது நம்முடைய திருச்சபை தான், ஆணிவேர் நம்ம தான். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ரஃப்பான கணக்கெடுப்புல நான் பார்த்தேன், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுகிறது, பெருசாவே ஒரு 30,000 சபைகள் இருக்கிறதா. உங்க வீட்டுல பக்கத்துல இருக்கிற 4 பேர் சேர்ந்து ட்ரம் தட்டிக்கிட்டு பாடுற அந்த பாட்டு குரூப்பெல்லாம் நான் சொல்ல வரல.
ஒரு ஓரளவு உலகம் தெரிந்த குழுக்களாக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வைத்திருக்கிற சபைகளே 30,000 சபைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பிரிவினை சகோதரர்களாக பிரிந்து கிடக்கிற திருச்சபையெல்லாம் ஒன்று சேர வேண்டும், ஒரே இறைவனில் மகிமைப்பட வேண்டும், ஒரே தாயினுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்கிறதற்காக ஜெபிக்க இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அப்போ ரெண்டாவது, பிரிந்து போன திருச்சபையில ஏன் ஃபாதர் அவங்க வரணும்னு நினைக்கிறீங்க, நமக்குள்ளேயே ஜெபிக்கிறதுக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கிறதே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவாக தெரிகிறது. திருச்சபையில் இருக்கிற பிரிவினைகள், பல்வேறு காரியங்களை குறித்து பிரிந்து கிடக்கிற இந்த திருச்சபை ஒன்று சேர வேண்டும் என்பதும் ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய ஒற்றுமை மற்ற அனைத்து வேற்றுமைகளையும் களைந்து புதிய சமூகத்தை உருவாக்கும் என்று நினைத்தால் அது நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பேராக, பேரின்ப செயலாக அது இருக்கும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நாம பார்க்கிற செய்தி என்ன? திருச்சபையில் எல்லா மட்டங்களிலுமே பிரிவினை இருக்கிறது. அவரவர் தன் தன் செயலுக்கேற்றார் போல, வல்லமைக்கேற்றார் போல தனக்கு அடுத்திருப்பவர்களை கீழிருப்பவர்களை மட்டப்படுத்துகிற பொழுது அங்கு ஒற்றுமை சிதைக்கப்படுகிறது, தாண்மை மேலெழுந்து நிற்கிறது, அங்கு இயேசு அடிநிலைப்படுத்தப்படுகிறார். திருத்தூதர் யோவான் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல 11-12 இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். என் அன்பான இறை பிள்ளைகளே, தந்தையோடு இருக்கிற பொழுது அவருக்குரிய அனைத்து சாயலை நாம் பெறுவோம் என்பதைத்தான் அவரோடு இறந்தால் நாம் அவரோடு வாழ்வோம். கிறிஸ்துவோடு இறப்பதற்கு முன்பாக கிறிஸ்துவோடு வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப கிறிஸ்துவோடு வாழ்வதற்கு இறப்பு தான் ஒரு நுழைவாயிலாக இருக்கிறது என்றால் அந்த இறப்பு அர்த்தமுள்ள விதத்தில் இருக்க வேண்டும். அந்த இறப்புக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கை கிறிஸ்துவோடு இறக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை ஒற்றுமையை முன்னிறுத்தக்கூடியவர்களாக, ஒற்றுமையை மேல்நிறுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நாளில் சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் எந்த நிலைகளெல்லாம் இந்த ஒற்றுமையை நம்மால் முன்னிறுத்த முடியும்? நாம் பணி செய்கின்ற இடங்களில், நாம் பணி செய்யக்கூடிய இடங்களில், நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய அன்பியங்களில், நம்முடைய பங்கில், எல்லா இடங்களிலும் இந்த ஒற்றுமையை நாம் முன்னிறுத்த வேண்டும் என்று நாம் சொல்லப்படுகிறது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வேற்றுமை, எல்லோரும் அருவருக்கக்கூடிய ஒரு வேற்றுமை ஜாதியம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதை மீண்டும் மீண்டுமா நாங்கள் பேசுகிற பொழுது நம்ம மேலே நம்மளே சாணியலி இறைச்சிக்கிறது போல நானும் நினைப்பது உண்டு. அதை நான் சொல்லக்கூடாது, அதை பற்றி அதிகம் பேசக்கூடாது என்று நான் நினைப்பது உண்டு. தெரியாத ஒரு காரியமாக இருக்கிறது, அதை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்து ஒரு காரியத்தை சொன்னால் அதில் பொருள் இருக்கிறது. தெரிந்தே செய்கிறார்கள். இதனுடைய பின்விளைவு என்ன, முன்விளைவு என்ன? ஜாதியத்தை தூக்கி பிடிப்பதினால், வேற்றுமையை நாம் பாராட்டுவதனால் கடவுளுடைய திருமுன்னில் தனக்கு என்ன ஏற்படும் என்பதை ஆண்டவர் வெறும் விளக்கமாக சொன்ன பிறகும் கூட அப்பேற்பட்ட ஒரு பிரிவினையை முன்னிறுத்தக்கூடியவர்களுக்கு இறைவன் இன்றைக்கு அப்பேற்பட்ட பிரிவினையை முன்னிறுத்தக்கூடியவர்களுக்கு இறைவன் என்று தகுந்த செய்தியை ஆவியின் வல்லமையோடு உணர்த்த வேண்டும் என்றும், பிரிவினையை உருவாக்கக்கூடியவர்கள் ஒற்றுமையை முன்னிறுத்த முன்வர வேண்டும் என்றும் ஜெபிக்கக்கூடிய நிலையில் நாம் நிற்கிறோம். ஒவ்வொரு முறையும் அந்த இறை வார்த்தையை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கிற பொழுது அல்லது நம்முடைய யூடியூப்ல கேட்கிற பொழுது நாங்கள் நினைக்கிறோம், இந்த இறை வார்த்தையை கேட்கக்கூடிய ஆராதனுடைய அத்துணை அலைவரிசை நேயர்களும் அப்பேற்பட்ட ஒரு மட்டமான கீழ்த்தரமான மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை செய்யக்கூடாது, செய்ய மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். ஆனால் தான் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்பதை நானாக யூகித்து கொண்டு நான் சொல்லுகிறேன், நம்புகிறேன். நாம் அப்பேற்பட்ட நிலையில் இல்லை என்று சொன்னால் ஜாதியை முன்னிறுத்தக்கூடிய, வேற்றுமையை முன்னிறுத்தக்கூடியவர்களுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன் மூலமாகத்தான் கடவுளுக்கு நாம் சாட்சியாக வாழ முடியும். பல நேரங்கள்ல நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். நான் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்கிறேன் அப்படின்னா 4 பேர் கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கிற இடத்துல ஒரு 8 பேர் கிறிஸ்துவுக்கு துர்மாதிரியா இருக்கிறாங்க அப்படின்னா அங்க ஆண்டவர் உயர்த்தப்பட மாட்டார். அப்ப ஆண்டவர் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் அவர்களும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக மாற வேண்டும். அவர்களுக்காக நாம ஜெபிக்க வேண்டும். கொரோனா வந்த நேரத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, நான் தடகாத்திரமா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, I am very healthy, I am very healthy அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அந்த நோய் வந்துச்சு அப்படின்னா அது நமக்கு வராது அப்படின்றதுனால ஒரு எந்த ஒரு உறுதிப்பாடும் இல்லை. அவனுக்கு வந்ததுனால எல்லாரும் தான் பாதிக்கப்படுவோம். அப்போ இது வந்து ஒரு தொற்றுண்ணி போல இந்த ஜாதியம். இது நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், நமக்கு அதிகமாக திருச்சபையில, இன்றைக்கு தமிழக திருச்சபையில அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு காரியம், எல்லாருமே திருச்சபை விமர்சிப்பதற்கு ஒரு இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு காரியம்னா அந்த ஜாதியம்தான். பாதிக்கப்பட்ட எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நானும் அதை அனுபவித்திருக்கிறேன். அதனால தான் சொல்றேன், கிறிஸ்து அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். அதை கண்டவர் அருவருக்கிறார். கிறிஸ்துவோடு இறப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால் சாட்சிய வாழ்க்கை வாழ வேண்டும். அதை ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒற்றுமையின் தூதுவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் சீடர்களுக்கு இறுதி செய்தியாக ஆண்டவர் சொல்லிவிட்டு சென்றார். நீங்கள் எல்லோரும் ஒன்றாயிருங்கள், அந்த ஒற்றுமையின் வாயிலாக நீங்கள் எனக்கு சாட்சியம் பகருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். விண்ணகத்தை பார்த்து கொண்டு பரவலச நிலையில் இருந்த அந்த சீடர்களைப் போல ஜெபிப்பதிலேயே கண்ணாக இருக்கிற நாம் சற்று இந்த சமூகத்தில் சுற்றி நடக்கக்கூடிய காரியங்களையும் கண்கொண்டு அந்த நம்பிக்கையை அந்த ஜெபத்தை செயலில் வெளிக்காட்ட இந்த நாளில், இந்த விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகிற அந்த நல்ல நாளில் திருச்சபைக்காக, திருச்சபையுடைய ஒற்றுமைக்காக, இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக, தனி மனிதனுடைய நலனுக்காக ஜெபிக்க ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். இரண்டாம் வருகை இருக்கிறது என்பதை ஆண்டவருடைய தூதர் வழியாக அன்றைக்கு திருத்தூதர்களிடம் சொன்ன ஆண்டவர் நம்மிடமும் சொல்லுகிறார், இரண்டாவது வருகை என்ற ஒன்று உறுதியாக இருக்கிறது. அப்போது நான் வருகிற பொழுது நான் உங்களை மகன் என்று அழைப்பதற்கும் நீங்கள் என்னை தந்தையே என்று அழைப்பதற்கும் தகுதி உள்ளவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள இந்த நாளில் முயற்சியுங்கள், அதை செயல்படுத்த முன்வாருங்கள் என்ற அழைப்பை ஆண்டவர் தருகிறார். அழைப்புக்கு ஆம் என்று சொல்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.